நம்மளை வந்து சில பேர் வந்து ஏமாத்திருப்பாங்க. பல பிரச்சனைகளில் நம்ம ஏமாந்துருப்போம். அது உறவாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, என்ன வேணா இருக்கட்டும், அந்த இதை வந்து உங்ககிட்ட விட்றேன். அவங்கெல்லாம் திருப்பி நம்மக்கிட்ட வந்தால் ஏற்றுக்கலாமா, ஏற்றுக்கக்கூடாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீராம். மைண்ட் செட் சம்மந்தமாகவும் எண்ணம் போல் வாழ்க்கையும் உங்களுக்கு தேவையான சில நல்ல வீடியோக்களை மேட் பண்ணி போட்டிருக்கேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் நிறையா பண்ணிங்கன்னா என் வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும், எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம பல உறவுகிட்ட பார்த்தீங்கன்னா ஏமாந்துருப்போம், ஏமாற்றப்பட்டிருப்போம். அந்த ஏமாந்துற நேரத்தில் நம்மளுக்கு பல கசப்பான விஷயங்கள் நடந்திருக்கும். நம்ம பல பிரச்சனையில் இருக்கும்போது நம்ம சுற்றி இருக்கிற எல்லாரும் நம்மகிட்ட உதவுவாங்கன்னு பார்த்தோம்னா பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஓடினவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. நம்ம கிட்ட கூட இருந்த சில நண்பர்கள் நல்ல நண்பர்களாக இருந்திருப்பாங்க, நல்ல உறவுகள், சொந்த பந்தங்கள் இருக்கிறவங்களும் சரி, நம்ம பிரச்சனைன்னு வரும்போது அது முக்கியமாக காசு பணம் பார்க்கும்போது ஓடி இருப்பாங்க. சில பேர் நம்ம கூட நின்றுப்பாங்க. ஆனால் நம்மளை வேண்டான்னு ஒதுக்கிக்கிட்டு இவன்கிட்ட இருந்தால் பிரச்சனை அப்படின்ற மாதிரி பணம் கேட்பான் அப்படின்றதுக்காண்டி நினச்சிக்கிட்டு ஓடினவங்க பல பேர் இருப்பாங்க. நம்ம கஷ்டப்படும் போது வந்து கை கூட கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து அவங்களுக்கு மேலே நம்ம நிற்கிறோம் போது நம்ம கிட்ட வந்து தானாக பேசி புகழ்ந்து சில விஷயங்களை நம்மகிட்ட இருந்து ஆதாயத்தை எதிர்பார்க்கும் போது உங்களை உஷாராக இருக்கணும். அவங்கள சேர்க்கறதும் சேர்க்காததும் உங்ககிட்ட அது. நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது காலில் நம்ம காலை சுத்தினா பாம்பு மாதிரி தான். என்னைக்கா இருந்தாலும் திருப்பி நம்மளை பிரச்சனையோ திருப்பி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விடுறதுக்கு 100% இல்லை 1000 டைம்ஸ் வந்து நிச்சயமாக இருக்குது. அந்த மாதிரி உறவுகளை வந்து ஒரு டைம் வந்து தூக்கி போட்டவங்கள திருப்பி சேர்க்கணுன்றது அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட உறவுகளை நம்ம கூட ட்ராவல் பண்ணணும்னு நெசசிட்டி இல்லை. சில ஊழல்கள், சில சின்ன சின்ன பிரச்சனைகள்ன்றது வந்து நம்ம மனசு ஏற்றுக்கும். ஆனால் செய்யக்கூடாத பிரச்சனை, செய்ய முடியாத பிரச்சனை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கும்போது, அதை இருக்கும்போது அவங்க பார்த்து சந்தோஷம் அடைஞ்சிட்டு நம்மளை பற்றி தப்பாக பேசிட்டு நம்மளை வந்து எப்படியாவது அழிக்கணும்னு நினச்சவங்க நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் வரவங்கள திருப்பி அதே உறவுகளும் அதே நண்பர்களோ அதே காதலோ காதலியோ நம்ம கிட்ட வரும்போது ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவங்கவுங்களோட விருப்பம் நான் சொல்லுவேன். ஆனால் என்னை தனிப்பட்ட கேட்டிங்கன்னா, இவங்க வாழ்க்கையில் நமக்கு இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் எதுவும் வாழ முடியாது, நம்ம எதுவும் நல்லது கெட்டது பார்க்க முடியாது, பிரச்சனையும் உங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறனால தான் இவங்களை திருப்பி திருப்பி நம்ம கிட்ட வைக்கிறோம், திருப்பி திருப்பி பிரச்சனையை வைக்கிறோம். என்னை கேட்டால் அவங்களாம் ஒரு ஃபோன் கான்டாக்ட் மாதிரி நல்ல மனிதர்களை நம்பரை நான் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற பர்சனை கான்டாக்ட்லாம் வந்து கான்டாக்டில் பார்த்தா தான் நம்பரை தெரியும். என்னை கேட்டால் இந்த மாதிரி கான்டாக்ட் நம்பரை டெலீட் பண்ணி தூக்கி போட்டுடணும். சில நண்பர்கள், சில பேரோட நண்பர்கள் வந்து கான்டாக்டில் நம்ம வச்சிருக்கவே மாட்டோம். நம்பர் அவங்களோட ஃபோன் நம்பர் நான் டக்கு டக்குன்னு அடித்தாலே நம்பர் போயிடும். அந்த மாதிரி உறவுகளும் அந்த மாதிரி நண்பர்களும் அந்த மாதிரி நம்மளை காதலோ காதலியோ எந்த விஷயங்களோ மனைவியோ நம்ம கூட வச்சுக்கலாம். மற்றபடி இந்த மாதிரி உறவுகள் நம்மளை கசப்பு தன்மையில தள்ளி விட்டுட்டு அதை சந்தோஷம் அடையிற அத்தனை பேரையும் சிம்பிள், ஒரு ஃபோன் கான்டாக்ட் மாதிரி டெலீட் பண்ணிட்டு போயிடுங்க. அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம அதோட ட்ராவல் பண்ணணும். இல்லை நம்மளுக்கு சில பேர்லாம் யோசிப்பாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, இவங்களை பகச்சிக்காத, அவங்கள பகச்சிக்காத, இவங்க உன் கல்யாணத்துக்கு தேவை, இவங்க நீ வளர்ந்ததுக்கப்புறம் உன் பொண்ணு கல்யாணத்துக்கு தேவை, நீ பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிற, உனக்கு வேலைன்னா அவங்க வருவாங்க, பணம்னா அவங்ககிட்ட போகணும், இப்படி சொல்லுவாங்க. அப்போது நம்மக்கிட்ட ரெண்டு முகமாக வாழ்றது எப்பயுமே வச்சுக்கோங்க, ஒரே முகத்தோட வாழுங்க. இவங்க ஒரு ஆதாயத்துக்காண்டி இவங்க கூட நீங்கள் பழக நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வாழ்க்கை முழுவதும் ரெண்டு முகத்தோட வாழ்வீங்க. சிரிக்க அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், இல்லை அவங்க கூட பழக விருப்பமாக இருக்காது. ஆனால் அவங்க வரணும் தேவைன்றதுக்காண்டி பொய்யான சிரிப்பு, பொய்யான முகத்தோடு அவங்க கூட நம்ம ட்ராவல் பண்ணுறது தேவையே கிடையாது. என்னை கேட்டால் இந்த மாதிரி பீப்புள்ஸை தூக்கி போட்டு நம்ம ரோட்டில் இருக்கிற ஒரு மனிதர்களையோ, இல்லை நம்ம யாருமே தெரியாத ஒரு விஷயத்தையோ, இல்லை பறவைகளையோ, ஒரு இயற்கை சார்ந்த சில விஷயங்களை நம்ம பார்க்கும்போது அதில் சந்தோஷம் கிடைக்கும். இந்த மாதிரி பீப்புள் ஒதுக்கி நம்மளை ஒதுக்கணும்னு நினைக்கிறவங்களை திருப்பி திருப்பி நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் இவங்களுக்கு தேவை, நமக்கு தேவையான நேரத்தில் அவங்களுக்கு யூஸ் பண்ணணும், நம்மளே அவங்க யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு நம்மக்கிட்டே அவங்க அதே மாதிரி ரெண்டு முகத்தோட பழகும் போது வாழ்க்கை ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்த அர்த்தமே இருக்காது. அதனால தான் என் அனுபவத்தை நான் சொல்கிறேன், இது கசப்பாக தான் இருக்கும். சில நேரம் வந்து நீங்கள் தெளிவாக கரெக்டாக ஒரே முகத்தோட இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும், யாரும் உங்ககிட்ட வரமாட்டாங்க, ஃபோன் பேச மாட்டாங்க, நல்லது கெட்டதுக்கு இருக்க மாட்டாங்க. கவலையே படாதீங்க. நம்மளுக்கு இருக்கிறது இயற்கை. கடவுள்னு நினைச்சாலும் சரி, இயற்கையாக இருந்தாலும் சரி, இந்த யூனிவர்சல் பவர் நம்மளே முதல்ல நம்புவோம். நம்ம இந்த உலகத்தை பிறந்தது நம்ம தனியாக தான் வந்தோம், தனியாக தான் நம்ம போவோன்றதை தெரிஞ்சுக்கோங்க. யாரும் கூட வரமாட்டாங்க, எந்த சொந்த பந்தமும் வராது, எந்த விஷயம் நம்ம கூட வராது. நம்ம தனியாக வாழ்ந்தோம், தனியாகவே தான் போவோன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இவங்களை தூக்கி நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு வாழணுன்றது நெசசிட்டி கிடையாது. உஷாரா இருங்க. உங்களை நீங்கள் வேண்டான்னு நம்மளை விட்டு போனவங்களை திருப்பி திருப்பி நம்ம கிட்ட வச்சுக்கிறது மகா மகா தப்பு. தூக்கி போடுங்க, சந்தோஷமா வாழுங்க, நேர்மையா வாழுங்க, பாசிட்டிவா இருங்க. உங்களுக்கு தேவையான வாழ்க்கை மட்டும் நீங்க வாழ பாருங்க. யாருக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. நம்மளுக்கு தேவைன்னாலும் மித்தவங்களை அழிச்சு நான் வாழணும்னு சொல்ல மாட்டேன். நம்மளுக்கு வாழணும்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனை நம்மளுக்குள்ள இருந்தால் ஒன்றும் இல்லை. இவரை பிரச்சனை பண்ணி அவங்கள பிரச்சனை பண்ணி இவங்களை பற்றி பேசி தப்பாக பேசி வாழணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் நம்மளுக்கு தப்பு இல்லை, நிச்சயமாக நம்ம வாழ்கிறோம், நம்ம பண்ண போகிற விஷயத்தினால அடுத்தவங்களுக்கு கெடுதல் இல்லைன்னு நினைக்கும் போது நம்ம வாழ்ந்துட்டே போகலாம். அது நம்மளுக்கு எல்லா யூனிவர்ஸிலும் நமக்கு அந்த பவர் கொடுக்கும். அந்த பவரை வச்சு நம்ம நிச்சயமாக நம்மளால் வந்து நீங்கள் வந்து கோடியில் ரூபா சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எவ்வளோ கோடி சம்பாதிச்சாலும் நீங்கள் வெறும் 6 அடி தான். நீங்கள் பெட்ரூம் நீங்கள் 10 வீடு கட்டினாலும் 10 வீட்லேயும் நீங்கள் குடியிருக்க முடியாது. கால் ஒரு வீடு, கை ஒரு வீடு, மண்டை வீடுன்னு வச்சுக்க முடியாது. படுத்தா அந்த 6 அடிக்குள்ளே நீங்கள் ஒரு பெட்டு தான், அந்த சைஸ்க்குள்ளே தான் நீங்கள் படுக்க முடியும். சின்ன ரூம்குள்ளே தான் படுக்க முடியும். நீங்கள் கடல் போல் வீடு கட்டினாலும் ஒரு சின்ன சைஸ் இந்த அளவுக்கு தான் நீங்கள் படுக்கவே முடியும். தவிர எல்லாமே நீங்கள் வச்சுக்க முடியாது. எல்லாம் பேப்பரில் தான் இருக்கும். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம எண்ணங்களும் புரியும். அந்த எண்ணங்களும் புரிஞ்சதுன்னா வாழ்க்கையில் நேர்மையாக இருப்போம், உண்மையாக இருப்போம், நம்ம முதல்ல நம்மளை மாற்றிக்கிட்டோம்னா நம்மளை பார்க்குறவங்க அட்லீஸ்ட் கொஞ்சமாக மாறுவாங்க. அது அப்படியே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி இந்த ஜென்ரேஷனில் போன ஜென்ரேஷனில் தப்பாக நடந்த சில விஷயங்கள் இந்த ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷன் மாறட்டும். என் பையனுக்கு நான் இந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுக்குறேன், அவனோட காலத்தில் வரும்போது இன்னும் மாறணும். இப்படி நம்ம ஒரு ஒரு பிறந்த அத்தனை பேரும் ஒவ்வொரு இதுக்கு நம்ம ஜென்ரேஷன் சொல்ல சொல்ல சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் மாறும்போது அடுத்த ஜென்ரேஷனுக்குள்ள நல்ல விஷயங்கள் இருக்கும். அதுக்கு அடுத்த நம்ம மூணாவது, இப்போ நம்ம இந்த ஜென்ரேஷன் ஃபர்ஸ்ட்னா இந்த காலகட்டத்தில் 2024 2050 ஒரு ஜென்ரேஷன், 2075 ஒரு ஜென்ரேஷன்ஸ் கிட்ட வரும்போது அந்த மூணாவது ஜென்ரேஷன் நான் சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு பாசிட்டிவாகவும் நல்ல எண்ணங்களும் இந்த மாதிரி கொடூரமான இதிலும் எந்த பிரச்சனைக்காண்டி ஓடி போடாமல் எல்லாரையும் கைப்பிடிச்சி உனக்கு பிரச்சனையா நான் பார்த்துக்கிறேன் வா, உனக்கு பிரச்சனையா நான் பார்த்துக்கிறேன், ரெண்டு கையும் கொடுத்து நம்மளும் ஓட ஆரம்பிச்சோம்னா எல்லாருக்குள்ளையும் பிடிச்சி நம்ம எல்லாத்தையும் கலந்து இருந்தோம்னா நிச்சயமாக வரும். ஆனால் அது இந்த ஜென்ரேஷன் இல்லை. இதை கற்றுக் கொடுங்க. போனவங்களை எண்ணி யோசிக்காதீங்க, இருக்கிறவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிற யோசிச்சு பார்த்தீங்கனாலே ஜெயிக்கலாம். நான் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறேன். பல விஷயங்களை இருந்ததை மூட்டை கட்டி தூக்கி ஓரத்தில் போட்டேன், காவிரி ஆற்றுல போட்டுட்டு இன்னைக்கு புதுசான உறவுகளும் புதுவான விஷயங்களை எடுத்துக்கிட்டு இதுக்கு நல்லபடியாக வாழுவோம், நம்ம எண்ணங்களை புகுத்துவோம், நம்ம வாழுவோன்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இது எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க. எல்லாமே யோசிச்சாலே தெரிய வரும் எது தப்பு எது ரைட்டு, எது நெகட்டிவ் எது பாசிட்டிவ். நல்ல விஷயங்களை யோசிங்க. எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக வழி கிடைக்கும். யோசிங்க.